அப்படியே உட்காந்துருந்தா இதுக்கப்புறம் சரி வராதுன்னு சொல்லிட்டு எந்திரிச்சு நடக்க ஆரம்பித்தேன். அப்படியே நடந்துகிட்டு இருக்கும்போது ஒரு அருமையான காட்சி கண்ணில் பட்டுச்சு. என்னென்னா ஒரு நல்ல அருவி இருந்துச்சு. சரின்ட்டு அங்கே போய் குளிக்கலான்னு பார்த்தா அங்கேயும் வந்து அழுக்கழுக்காக இருந்துச்சு. அங்கேயும் கன்ஃபார்மாக இனிமேல் நம்ம குளிக்கவே முடியாது போல் இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு நடக்க ஆரம்பித்தேன். நடக்க ஆரம்பிக்கும்போது இன்னொரு விஷயம் கண்ணில் பட்டுச்சு, அதுதான் ஹைவே. சரின்ட்டு என்னன்னு தெரிலங்க, இந்த ஹைவே மட்டும் கண்ணில் ப பட்ட உடனே மனசுக்குள்ளே ஒரு சின்ன சந்தோஷம். சரி நம்ம கன்ஃபார்மாக வந்து லிஃப்ட்டு கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷம் வந்துச்சு. அங்கேருந்து சரின்ட்டு கொஞ்ச நேரம் நடக்க ஆரம்பித்தோடனே ஒரு தெய்வமாக ஒருத்தர் வந்து லிஃப்ட்டு கொடுக்க ஆரம்பித்தார். போகிறாரு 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 போயிட்டே இருக்கார். அதான் கரெக்டாக வந்து இந்த மும்பை வாசலில் வந்து இறக்கி விட்றேன்னு சொல்லிட்டு நாற்பது கிலோமீட்டருங்க, கிட்டத்தட்ட நாற்பது கிலோமீட்டர் வரைக்கும் லிஃப்ட்டு கொடுத்து ஹெல்ப் பண்ணிட்டாரு. சரியான மனுஷன். அவரை மீட் பண்ணி thank you தேங்க்யூன்னு சொல்லிவிட்டு ப்ரோ ரொம்ப thanks bro அப்படின்ற மாதிரி சொன்னேன்.